நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. கடினம் எதிர்ச்சொல் தயவு. இங்கிலீஷ்ல harsh or rigour opposite mercy. இந்த கடினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணத்துல கடுமையான தன்மையை காண்பிப்பது, மென்மையான தன்மை மாறி வன்மையாக மாறுவது, லகுவாக இல்லாத தன்மைன்னு சொல்லப்படுது கடுமையானது. அப்ப நீ சொல்லி நான் என்ன கேட்கறேங்கிற குணம் அவங்களுக்குள்ள இருக்கும். அலட்சிய மனோபாவம், அதெல்லாம் அப்படி போ அப்படின்னு சொல்லி அலட்சியமாக நடத்துவது, தூக்கி எறிந்து பேசுவது, நான் செய்கிறதான் கரெக்டு அப்படின்னு பெருமையாக பேசி அடுத்தவங்க சொல்கிறப்ப தூக்கி எறிந்து பேசுகிற குணம். வீட்டை விட்டு வீட்டிற்கு வரமாட்டாங்க, வெளியவே சுற்றி அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் தனக்கு அப்படிங்கிற எண்ணத்தோடையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தவறுன்னு தான் தெரியும், ஆனாலும் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்வாங்க. ஏன்னா தன்னுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாக அது மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இதை செஞ்சால் தப்பு, அதனால இதை மாற்றலாம் அப்படிங்கிற அந்த எண்ணமே அவங்களுக்குள்ள வராது. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுதான் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இருதய கடினம் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக அதிகார துணியோடு பேசுவாங்க. தாழ்மையே இருக்காது அவங்களுக்குள்ளார. நான் அதிகாரமா ஏய் இதை செய் அப்படின்னு சொல்லி அதிகார துணியோடு அவங்க பேசுவாங்க. மனுஷனை மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க, மற்றவர்களுக்கு உதவியே செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் நீதிமொழிகள்ல இருக்கு. அடுத்தது அடிமையா நடத்துவாங்க. வேலை கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா, ஒரு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா மேலாளராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கீழே இருக்கிற வேலை செய்கிற மக்களை பார்த்தீங்கன்னா அடிமையாக நடத்துவாங்க. அவங்க இடத்துல இரக்கமே பாராட்ட மாட்டாங்க, பரிவு காமிக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையவே சட்டையே பண்ண மாட்டாங்க, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதனால என்ன ஆகுது, அவங்க இருதய கடினத்தின் நிமித்தமாக மற்றவர்களை காயப்படுத்துறவர்களாக இருக்கிறாங்க. அந்த காயம் அவங்க மற்றவங்க காயப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு உணர்வே இல்லாத தன்மையுள்ளவர்களாக இருக்காங்க. உணர்ச்சியற்ற தன்மையுள்ளவர்களாக இருக்கிறவங்க தான் யாரு, கடினம் உள்ள மனுஷர்கள்னு சொல்லி பார்க்கிறோம். இதுதான் வேதாகமத்துல வாசிக்கிறோம். யாத்ராகமத்துல பார்த்தீங்கன்னா பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார் சொல்லி, பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டதுன்னு சொல்லி நிறைய இடத்துல நம்ம வாசிக்கிறோம். எப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே அனுப்பணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும் பொழுது, மோசே மூலமாக சொல்லும் பொழுது பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. அந்த இருதய கடினத்தின் நிமித்தமாக தான் அந்த எகிப்து முழுவதும் அழிக்கப்பட்டுச்சு வாதையினால, அவரும் அழிந்து போனார். ஆகவே இந்த நாளில கூட நம்ம இருதய கடினம் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழிந்து போகும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இருதய கடினத்தை ஆண்டவரை மாற்றுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். வேதாகமத்துல கூட வாசிக்கிறோம். எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல, கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கர்த்தர் கொடுத்தார் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப கல்லான இருதயமுள்ள மக்களை நீங்க ஒருவேளை பார்த்தீங்க, இல்லை நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே அவங்க இருதய கடினங்கள் எல்லாம் மாற்றி ஆண்டவரே லகுவாக்குங்க, ஆண்டவரே அவங்களுடைய இரக்கமுள்ளவர்களை அவங்களை மாற்றுங்கன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களா இருக்கணுங்க. அடுத்தது இருதய கடினத்துக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோங்க, தயவுன்னு பார்த்தோம். தயவு பிரதிபலனை எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வது. தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைப்பதுதான் தயவு. மனுஷர்களுடைய தயவு ஒவ்வொரு மனுஷனுக்கு கிடைக்கிறது ஒரு காரியம். அப்ப இந்த தயவு ஒரு மனுஷனுக்கு கிடைக்குதுன்னா அந்த வாழ்வை பார்த்தீங்கன்னா மாற்றுகிற வலிமை மிக்கதா இந்த தயவு இருக்கிறது. அதே போல மற்றவருடைய மனக்காயத்தை ஆற்றுகிற குணம் ஒவ்வொரு மனுஷனுடைய தயவுல கரத்துல இருக்கு. அப்ப பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக ஒவ்வொரு மனுஷரும் தயவுள்ளவர்களா இருப்பாங்க. விருப்பமுள்ள, அதாவது நன்மை செய்யணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. கருணை மனமுள்ளவர்களா இருப்பாங்க. பரிவு காட்டுகிறவர்களா இருப்பாங்க. கடுமையாக மற்றவர்களை நடத்த மாட்டாங்க, கடினமாகவும் பேச மாட்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மென்மை உள்ளவர்களாக இருப்பாங்க, பெருந்தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் உதவி செய்கிற குணமுள்ளவர்களாக எப்படி இருப்பாங்க, தயவுள்ள மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதுதான் வேதாங்கத்துல வாசிக்கிறோம். தயவு காட்டுகிறவர்களுக்கு கர்த்தரிடத்தில் தயவு கிடைக்கும் சொல்லி நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நன்மை செய்கிற மனுஷன் கொண்டிருக்கிற ஆசை என்னது, தயை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு மனுஷன் என்ன பண்றாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுடைய ஆசை என்னதான், தயவு செய்யணுங்கிறது ஆசையா. அடுத்தது கர்த்தரிடத்துல கிருபை பெற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களா இருப்பாங்க. பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயை செய்கிறதே நல்லதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மையானதை தருகிறான் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இப்படி தயையுள்ள காரியங்கள் நிறைய வேதத்துல வாசிச்சு கொண்டே இருக்கிறோம். ஆனா இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான்னு சொல்லி. ஒரு மனுஷன் நல்லவனா இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், மற்றவர்களுக்கு நல்லது செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தயை செய்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறோம்? மற்றவர்களுக்கு உதவி செய்யறோமா? கேட்காமலே உதவி செய்யறோமா? இல்ல இது என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நான் நல்லா வாழ்ந்தா போதும்னு இருதய கடினத்தோட வாழறோமா? உதவி கேட்கிற இடத்துல தயை காட்டணும்னு வச்சுங்களேன், கர்த்தர் நம்முடைய வாழ்வில தயை காட்டுகிறவராக இருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, எங்களுடைய இருதய கடினம் மாறட்டப்பா, எங்களுடைய மன கடினம் மாறட்டும் ஆண்டவரே. ஆவியில கடினம் இருக்கு, எங்களுக்கு கடினம் எல்லாம் மாறட்டப்பா. எங்கள் ஆவியிலுடைய இருக்கிற எல்லா குருட்டாட்டங்கள் மறைந்து இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்கு தயவுள்ளவர்களாக மாற்றுங்க. சதையான இருதயத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நாம ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டியிருக்கீங்க, நன்றி ஆண்டவரே. கடினத்துக்கு எதிர்ச்சொல் தயவு என்று சொல்லி பார்த்தோப்பா. எத்தனையோ சூழ்நிலைகளை ஆண்டவரே உதவி செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட எங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாக ஆண்டவரே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யாமல் போயிருக்கிறோப்பா. அவைகள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. எங்கள் இருதய கடினங்கள் மாற்றி ஆண்டவரே சதையான இருதயத்தை கொடுங்க, உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. இருதயத்தில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. சிந்தைகளில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. தயவுள்ள இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எந்த இடத்திலும் ஓ ஆண்டவர் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் பொழுது நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற எண்ணத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா. வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் ஆண்டவரே தயவுள்ள மனுஷன் கர்த்தரிடத்துல தயை பெறுவான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவரே அப்படியாகவே தயை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உங்க நாம மகிமைப்படும்படியாக எங்கள் வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுங்க. தயவுள்ளவர்களாய் மாற கிருபை பாராட்டுங்க. உணர்வுள்ளவர்களாய் மாற கிருபை பாராட்டுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வர்களாய் மாற எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றிலிருந்து எங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. இருதய கடினத்தை கொண்டு வருகிற பிசாசின் நுகங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு ஆண்டவரே உங்க சுபாவத்தை அணிந்தவர்களாக எல்லா இடத்திலும் நீங்க தயவு பாராட்டியிருக்கீங்கப்பா மனுஷர்களுக்கு. அப்படியாகவே நாங்களும் மனுஷர்களுக்கு தயவு பாராட்ட எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.